இன்றைக்கி நாம் பார்க்குறது சப்பாத்தி ஏ டு இசட் பார்க்கலாம். சப்பாத்தி பஞ்சாப் கோதுமைன்னு வாங்கி நல்லா கழுவி களைஞ்சிட்டு ஊற வச்சிடக்கூடாது. கழுவி களைஞ்சு நல்லா வடிகட்டிட்டு ஒரு நாள் மட்டும் ஒத்த ஒன்று ஒன்றா துணியில் பரவி இருக்கிறது போல் அப்படி நல்லா வெயிலில் ஒரு காய்ச்சல் விட்டு எடுத்துட்டிங்கன்னா, ஏன்னா ரெண்டு மூணு நாள் காய வச்சிங்கன்னா அங்கேயே ரஃப்பாகவும் மாவு. ஒரு ஒரு நாலு பேர் கொண்ட குடும்பத்துக்கு அஞ்சு கிலோ மாவு முதல்ல நீங்கள் வாங்கி அரைச்சி பாருங்கள். நீங்கள் நீங்கள் செய்யக்கூடிய வேலைக்கும் நீங்கள் அரைச்சி கொண்டு ஒரு கிலோவுக்கு எவ்வளவு கேட்குறாங்கங்கிறதும் உங்களுக்கு எவ்வளவு கணிசமான மாவு வருது. நீங்கள் கடையில் வாங்குகிற மாவு போலாக இருக்கும். இப்போ கடையில் வாங்குகிற மாவு வந்து நீங்கள் தண்ணி ஊற்றுறதே கூட கம்மியாக தான் காணும். நீங்கள் அரைக்கிற மாவில் நல்ல அடர்த்தி இருக்கும் அந்த கோதுமையில். அப்படி நீங்கள் செய்யும்போது நீங்களே ஒரு கணக்கு பண்ணி பார்க்கும்போது குழந்தைங்களுமே வந்து நல்ல டிஃப்ரெண்ட்டு கண்டுபிடிச்சி உங்கள்கிட்ட சொல்லுவாங்க. கடையில் மாவு வாங்குறதும் நீங்கள் அரைக்கிறதும். முடிஞ்சவங்க மாவை அரைச்சிக்கலாம். அதே போல் இந்த சப்பாத்திங்கிறது நம்ம ச கல் கல் வந்து நல்லா காயணும். அதாவது நல்லா காயணும் புகை வர்ற அளவுக்கு. அப்புறம் ஒரு நாற்பது சதவீத ஃப்ளேமில் வச்சு தொடர்ந்து அந்த நாற்பது சதவீத ஃப்ளேம்லேயே இருக்கிற போது போலவே இருக்கணும். முதல்ல நீங்கள் ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு நல்லா வேக வச்சுட்டு அப்புறம்தான் எண்ணெய் போடும்போது உங்களுக்கு சூட்டு உடம்புக்காரங்களுக்கெல்லாமே அது ஜூட்டை அதிகப்படுத்தாது. இது வந்து எனக்கு ஒரு சித்த டாக்டர் சொன்னது. கண்டிப்பாக அதிலேருந்து நானும் அப்படி தான் செய்துட்ருக்கேன். நீங்களும் அப்படி செய்து பாருங்கள். சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க.
இப்போ நான் ரெண்டு கப்பு மாவு எடுத்திருக்கேன். கால் படின்னு சொல்கிறோம் இல்லையா, வீட்டில் அன்றாட உபயோகிக்கிறது, அதுதான் இந்த கப்பில் ரெண்டு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பும் சர்க்கரையும் போட்டுக்கிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் புளிக்காத தயிர் போட்டுக்கிறோம். ஒரு அரை டீஸ்பூன் கடலெண்ணெய் விட்டுக்கிறோம். நல்லெண்ணெய் விடக்கூடாது. நல்லா எல்லாமா இப்போ கலந்துடுறோம். ஒரு பங்கு மாவுன்னா அரை பங்கு தண்ணி, ஒரு நூல் கம்மியாக. இப்போ நம்ம ரெண்டு பங்கு மாவு எடுத்திருக்கோம், அப்போ ஒரு பங்கு தண்ணி எடுத்திருக்கோம், ஒரு நூல் கம்மியாக. இப்படி பாருங்கள், நான் பிசையிறத பாருங்களேன், விரல்களால் களைஞ்சு களைஞ்சு விடுறது. கடைசியாக தான் நம்ம நல்லா வந்து தேய்ச்சி பிசையணும். இப்போ வந்து சும்மா களைஞ்சு களைஞ்சு மாவு ஒன்று சேர்ற வரையிலும் விரல்களால் தான் களையிறோம். எல்லா தண்ணியும் இழுத்துருச்சு பாருங்கள். இதுதான் நம்மளுக்கு வீட்டில் அரைக்கிற மாவு. கரெக்டாக ஒரு பங்குக்கு அரை பங்கு, ஒரு நூல் கம்மி. நீங்கள் ஒரு படி மாவு போட்டாலும் அரைப்படி தண்ணி எடுத்துக்குங்க, கொஞ்சம் கம்மியாக. பாருங்கள், இது போல் நல்லா பெரட்டி பெரட்டி இப்போ நல்லா அழுத்தம் கொடுக்கலாம். நல்லா அப்படியே அழுத்தம் கொடுத்து அப்படியே பிசையும் போது இதுதான் நீங்கள் மாவு பிசையிறதுல இந்த ஒரு டிப்ஸு. எண்ணெய் கொஞ்சமாக தடவி மேலே மட்டும் காயாமல் இருக்கிறதுக்கு அப்படி போட்டு பதம் பாருங்கள். அப்படி அமுத்துனா சாஃப்டாக ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரையிலும் நீங்கள் ஊற வைக்கலாம். இல்லை அரை மணி நேரத்தில் உங்களுக்கு உடனடியாக குழந்தைங்களுக்கு சப்பாத்தி செய்யணும் அப்படின்னா இதை வந்து நீங்கள் அந்த இடிகல் இருக்குது பார்த்தீங்களா, கொஞ்சம் டைட்டாக இருக்குன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இடிகல்லில் உங்களோட அந்த தேய்க்கிற கட்டையில் வச்சு அப்படியே நல்லா சுற்றி வர முதல்ல இடிச்சுக்குங்க. அப்புறம் நடுவில் திருப்பி விட்டு அப்புறம் இப்படி நடுவில் இது போல் மாற்றி மாற்றி அப்புறம் ஒரே ரவுண்டு எல்லா பக்கமும். சும்மா நீங்கள் ரொம்ப இது பண்ண வேண்டாம். பாருங்கள், இப்படி சுற்றி வர அவ்வளோ ஒரு சாஃப்டை கொடுக்கும். அரை மணி நேரமாவது ஆனால் கண்டிப்பாக ஊற வைக்கணும் மாவை. அப்போ தான் வந்து கடைசி வரையிலும் நீங்கள் மூணு மணி நேரம் வச்சுருந்தாலும் சாஃப்ட் இருக்கும் சப்பாத்தி. ஒரு மணி நேரமாக இருந்தால் நீங்கள் இந்த வேலை செய்ய தேவையில்ல. அரை மணி நேரம்னா இப்படி பண்ணிக்கலாம். இப்போ மாவை இது போல் இது பண்ணி முதல்ல சும்மா கொஞ்சம் கொஞ்சமாக கிள்ளி கிள்ளி வச்சுட்டு அப்புறம் உருண்டைகள் பிடிச்சி ஒரு பக்கம் தனியாக வச்சுக்கலாம். அதாவது கைகளில் மாவு ஒட்டக்கூடாது. அப்போ வந்து கொஞ்சம் கூட தண்ணி போயிருச்சுன்னு அர்த்தம். கொஞ்சமாக மாவு போட்டு நீங்கள் பிசைஞ்சுக்குங்க. ரெண்டு சப்பாத்தி கட்டை இருக்கு இல்லையா, எது வேணாலும் உங்களுக்கு மொத்தமான கட்டையாக இருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாக அந்த லேயர் விரிஞ்சு கொடுக்கும். சன்ன கட்டையாக இருந்ததுன்னா கொஞ்சம் நம்ம நாலஞ்சு முறை தேய்க்கிற மாதிரி இருக்கும். பாருங்கள், மாவில் அந்த உருண்டையை துவைச்சி இப்படி போட்டுக்கிறோம். கீழே மேலெல்லாம் நீங்கள் ரொம்ப போட வேண்டியதில்லை. அந்த அந்த உருண்டையில் எவ்வளோ ஒட்டி இருக்கோ அதுதான் கணக்கு. எனக்கு சப்பாத்தி போடுறவங்க ஒரு கல்யாண மண்டபத்தில் சொன்னது, அவங்க செய்கிறதையும் நான் பார்த்தது. ஏன்னா அந்த மேலே வெள்ளை வெள்ளையாக பூத்திருந்ததுனாலும் டைஜஷனுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பாருங்கள், இப்படி எடுத்துட்டோம். அந்த ஓரங்கள் மட்டும் திக்னஸ் இருக்கக்கூடாது. இது நார்மல் சப்பாத்தி போட்டோம் இந்த திக்னஸில். அடுத்தது லேயர் சப்பாத்தி. அதே போலயே மாவில் துவைக்கிறோம். அந்த மாவில் எவ்வளவு ஒட்டுதோ அதுதாங்க கணக்கு. இப்படி திருப்பி நல்லா இந்த அளவுக்கு அப்படி பண்ணிக்கிறோம். எண்ணெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் விடக்கூடாது. கடலெண்ணெயை அப்படி அங்கங்கே ஒரு ஒரு டாட்டு, ரொம்ப கொல கொலன்னுலாம் பண்ண தேவையில்ல. பாருங்கள், நான் இப்போ எப்படி தேய்க்கிறேனோ இது மாதிரி ஒரு பட்டை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்படி எண்ணெய் எல்லா பக்கமும் கோட்டாகணும், அவ்வளோதான். இதில் என்ன ஒரு பத்து சொட்டு எண்ணெய் இருக்கும். ஒரு மடிப்பு தோசை போல் மடிக்கிறோம், அப்படி தேய்க்கிறோம். இங்கேயும் ஒரு நாலு சொட்டு இதை திருப்பி தேய்ச்சிக்கிறோம். இது கொஞ்சம் நம்ம இந்தியா மேப்பு போல் அன்னீவனாக தான் இருக்கும், ரவுண்டாக வராது. ஏன்னா முக்கோணமாக வந்துடுது இல்லையா. இதை நம்ம இப்படி தேய்ச்சிக்கிறோம். எல்லா சப்பாத்திலையுமே சிஸ்டம் ஓரங்களில் மொத்தம் இருக்கக்கூடாது, அதை மட்டும் கவனமாக வச்சுக்கணும்.
ரொம்ப வந்து மெலிதாகவும் தேய்ச்சிடக்கூடாது, அது வந்து ரொம்ப கிறிஸ்பி ஆகி போயிடும், காஞ்சு போயிடும். இதை எடுத்து வச்சுக்கிறோம். அடுத்தது குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரி ஒரு ஸ்வீட் சப்பாத்தி செய்யலாம். மாவில் துவைச்சி எடுத்துருக்கோம், அதே போலவே தேய்ச்சி எடுக்கிறோம். நெய் கொஞ்சமாக அங்கங்கே அப்படியே விட்டுக்கலாம். இதுக்கு என்னென்னா ஒரு பத்து சொட்டு நெய் இருக்கும், அதுக்கும் கம்மியாக தான் இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் சர்க்கரை. ரொம்ப வந்து ஒரு ஆஃப் ஸ்வீட்டாக தான் இருக்கும், ரொம்ப ஸ்வீட் போடக்கூடாது, ஏன்னா வெளியே வந்துடும். நல்லா சுற்றி வர அப்படி பரவலாக அப்படி போட்டுக்கணும், கையெல்லாம் வைக்காமல் ஒரு தேய் தேய்ச்சி. இங்கே சர்க்கரை போடக்கூடாது, நெய் மட்டும் தடவிக்கணும். இதையும் இது போல் முக்கோணமாக மடித்து, இந்த சர்க்கரைக்கு வேணால் நீங்கள் கொஞ்சம் ஒரு அஞ்சாறு பவுடர் வந்து கோதுமை மாவு தடவி அப்படி இழுத்து இழுத்து விடுங்க. ஓரங்கள் கண்டிப்பாக மொத்தமாக இருக்கக்கூடாது. இப்போ மூணையும் நம்ம போட்டு எடுக்கிறத பார்ப்போம். கல் வந்து நல்லா காஞ்சிருக்கணும் முதல்ல, அதுதான் நம்ம சப்பாத்தி சாஃப்டாக வர்றதுக்கான முதல் முக்கிய காரணம். நல்லா கையில் புகை வர்ற அளவுக்கு இருக்குது. இப்போ இதை தூக்கி போட்டுடுறோம் கல்லில். ஒரு முப்பது செகண்ட்டு பொறுத்து அப்படியே திருப்பி போடுறோம். இப்பையும் முப்பது செகண்ட்டு பொறுத்து திரும்ப திருப்பி போட்டுறணும். இவ்வளவு தான். இப்போ நல்லா வேக வைக்கிறோம். அங்கங்கே லைட்டாக கருப்பு டாட் வர்றது போல். இப்போ ஒரு முப்பது செகண்ட்டு திருப்பி போட்டுடுறோம். இப்போ கருப்பு டாட் இருக்குது. அது போல் அடியிலையும் முப்பது செகண்ட்டு கருப்பு டாட் வந்திருக்கும். இப்போ இந்த மாதிரி பட்டை ஸ்பூனில் சும்மா கொஞ்சமாக அப்படி நெய்யை இந்த எண்ணெயை அப்படி விட்டு திரும்ப போட்டு அதுலேயும் இப்படி தேய்ச்சி எடுத்துடுறோம். இப்போ இந்த சிஸ்டத்தில் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு உடம்பு ஜூடு காணாது. அதுபோல் லேயர் சப்பாத்தியும் போட்டுடுறோம். முப்பது செகண்ட்டு திருப்பி போட்டு முப்பது செகண்ட்டு, அப்புறம் திருப்பி போட்டோன்னே ரெண்டு பக்கம் பிளாக் ஆகிறதுக்கு முப்பது முப்பது செகண்ட்டு, மொத்தம் ரெண்டு நிமிஷம் ஒரு சப்பாத்திக்கு. சுற்றி வர இது போல் எண்ணெயை அப்படி இது பண்ணி விட்டு எடுத்துடுறோம். நாற்பது சதவீத ஃப்ளேமில் தான் எரிஞ்சிகிட்ருக்கு. அடுத்தது ஸ்வீட் சப்பாத்தி போட்டுடலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் எப்போ எல்லா சப்பாத்திக்குமே ஃபஸ்ட்டு கல்லில் எண்ணெய்லாம் விடக்கூடாது, ரஃப்பாக அது வெந்து வரணும். கடைசியாக தான் நம்ம எண்ணெய் விடணும். இதுக்கு கூட நெய் போடக்கூடாது, ஸ்டிக்கி ஆயிரும். எண்ணெயை கடலெண்ணெயை கொஞ்சமாக போட்டு எடுத்துடலாம். ஒரு சப்பாத்திக்கு ரெண்டு நிமிஷம் கணக்கு, நாற்பது சதவீத ஃப்ளேமில். இப்போ நம்ம பிச்சுக்கு பார்க்கலாம். முதல்ல நம்ம இதை போட்டது வந்து ஸ்வீட் சப்பாத்தியை பிக்கிறோம். பாருங்கள், லேயர் உள்ளே நல்லா ஆஃப் ஸ்வீட்டாக அருமையாக இருக்கும். அந்த லேயரெல்லாம் தெரியுது பாருங்கள், உள்ளெல்லாம் வெந்தே இருக்கும்.
அடுத்தது இந்த லேயர் சப்பாத்தி. இதுவுமே நல்ல லேயராக இருக்கும் பாருங்கள். அந்த இதுக்கு பேர் மடிப்பு சப்பாத்தின்னு சொல்கிறது நாங்கள் சிறு பிள்ளையில். இது போல். அடுத்தது நார்மல் சப்பாத்தி. இதுவுமே நல்லா சாஃப்டாக பிக்கும் போதே உங்களுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். இதே போல் இதே சிஸ்டத்தில் நீங்கள் செய்து சாப்பிடுங்க. உங்கள் உற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.